புகழும் இறைவனுக்கே. அன்பார்ந்த தமிழ் மக்களே, நம்முடைய தமிழ் மக்கள் தாய்மொழி தவிர்த்து பிற மொழிகள் தெரியாமல் பல வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் தினம் தினம் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வளைகுடா நாடுகளில் மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம், அரபிக் போன்ற மொழிகள் தெரியாமல் அவர்களுக்கு திறமை இருந்தும் முன்னேறாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் அரைகுறையாக அம்மொழிகளை கற்றுக்கொண்டு, உதாரணத்திற்கு ஹிந்தியில் மே ஜாயகா என்றும் தும் ஜாயகா என்றும், அரபியில் இன்தரோ அனாரோ என்றும் அரைகுறை மொழியாக அம்மொழிகளை பேசி வருவார்கள். ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்கள் நாம் பேசும் ஆங்கிலத்தை பார்த்து பட்லர் இங்கிலீஷ் என்று கேலி செய்தார்கள். அதுபோல இன்று அரபி மக்களும் பிற மொழி பேசக்கூடிய மக்களும் நம்மளை பார்த்து கேலி செய்கிறார்கள். இந்த அரைகுறை மொழியை கொண்டு நம்மால் ஏன் பேச முடியவில்லை? இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் நான் எனக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நான் கற்றுக்கொண்ட மொழிகளை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அவர்களுக்கே ஆச்சரியப்படும் வகையில் அம்மொழிகளை கற்றுக்கொண்டு உரையாடத் தொடங்கிவிட்டனர். அவர்களின் வேண்டுதலுக்கு ஏற்பவும் இன்னும் பலருடைய ஆதரவினாலும் நான் அக்ரம் உலக மொழிகள் பயிற்சி நிலையம் என்ற நிலையத்தை துவங்க இருக்கிறேன். போறாரு, இவரை போல ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூட்டுகள் இருக்கே, சிடிக்கள் இருக்கே, புத்தகங்கள் இருக்கே என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முறைகள் எல்லாம் ஐம்பது சதவீதம் தான் உங்களால் கற்றுக்கொள்ள முடியுமே தவிர முழுமையாக கற்று சரளமாக பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் அது கற்றுக்கொள்ள உங்களுக்கு அதிக நாட்கள் எடுக்கும். உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று ஒரு அலுப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவார்கள். நாளடைவில் அந்த மொழியின் மீது உங்களுக்கு வெறுப்பு தோன்றிவிடும். என்னுடைய முறை என்பது வித்தியாசமானது. அதற்காக நீங்கள் இலக்கணத்தை கற்க வேண்டாம், எழுத்துக்களை எழுத படிக்க கற்க வேண்டாம். ஆனால் உங்களால் அம்மொழியை கற்று சரளமாக பேச முடியும்.
கடந்த பதினைந்து ஆண்டுகள் நான் இதை பற்றி ஆராய்ச்சி செய்து வந்துள்ளேன். கிட்டத்தட்ட இருபத்தைந்திற்கு மேற்பட்ட நாடுகளை சுற்றி வலம் வந்துள்ளேன் இவைகளை ஆராய்ச்சி செய்வதற்காக. அந்த ஒவ்வொரு நாடுகளின் கல்வி முறை, அந்நாட்டின் மொழியை பற்றி ஆராய்ச்சி செய்து மொழி கற்பவரை நான்கு வகையினராக நான் பிரித்திருக்கிறேன். முதலாம் வகையினர் மூணு வயதிலிருந்து பனிரெண்டு வயதிற்கு உட்பட்டவர்கள். இரண்டாம் வகையினர் பதிமூணு வயதிலிருந்து பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட டீனேஜ் பருவத்தினர். மூன்றாம் வகையினர் இருபது வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் இளைஞர்கள். நான்காம் வகையினர் முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள். ஆக இந்த இருபது வயதிற்கு மேற்பட்டவர்களை என்னால் நூறு நாட்களில் அம்மொழிகளை புரிந்து கொண்டு அம்மொழிகளை கற்று சரளமாக பேச வைக்க முடியும். இதை நான் பலருக்கு கற்றுக் கொடுத்து நிரூபித்திருக்கின்றேன். அவர்கள் இன்று அம்மொழிகளை உரையாடவும் செய்கிறார்கள். அடுத்ததாக மூணு வயதிலிருந்து பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு என் வயது ஒத்தவர்களை நான் எளிதாக கற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது என்பது சிரமமானது. அதற்கென்று ஒரு முறையை நான் ஆராய்ச்சி செய்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து வந்துள்ளேன். உதாரணத்திற்கு என் மகனுக்கு பல மொழிகளை கற்றுக் கொடுத்து இன்று அவன் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் தட்டச்சு செய்யும் வல்லமை பெற்றுள்ளான். உலகில் உள்ள எந்த மொழிகளையும் நீங்கள் எளிதாக கற்கலாம். அதற்காக நான்கு விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. முதலாவதாக அந்த மொழிகளை கற்றுக்கொள்வதற்கான நேரம், இரண்டாவதாக ஆர்வம், மூன்றாவதாக பொறுமை, நான்காவதாக உங்களுடைய தாய்மொழியில் சரளமாக பேசவும் எழுதவும் வாசிக்கவும் தெரிதல் வேண்டும். உங்கள் குழந்தைகளை நாளைய மேதைகளாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் உருவாக்க நினைத்தால் இன்று உங்கள் குழந்தைகளுக்கு பன்மொழிகளை கற்றுக் கொடுங்கள். அடுத்ததாக சமூக சீர்திருத்த பேச்சாளர் என்று அழைக்கப்படும் ஹீலர் பாஸ்கரை பற்றி உங்களில் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம். நான் சொல்வதெல்லாம் உண்மையா என்று பரிசோதிக்க விரும்பினார்.
நான் வெளிநாட்டில் இருந்த சமயத்தில் என்னுடைய வீட்டிற்கு வருகை தந்து என் மகனையும் என் மனைவியையும் சந்தித்து பேசியுள்ளார். என் மகனின் திறமையை பரிசோதித்துள்ளார். என் மகன் திறமையை அறிந்து அவர் வியந்து போனார். அடுத்ததாக அவர் அவரின் மாத இதழான அமைதியும் ஆரோக்கியமும் என்ற ஏப்ரல் மாத இதழில் என்னுடைய முழு தகவல்களையும் கிட்டத்தட்ட பதினாறு பக்கத்திற்கு அவர் வெளியிட்டுள்ளார். அதில் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து, நீங்கள் எல்லாம் பல ஊர்களிலும் பல வெளிநாடுகளிலும் இருப்பதால் முதல் கட்டமாக என்னுடைய இந்த சேவையை ஆன்லைன் மூலமாக நான் தொடங்க இருக்கிறேன். சில பேர்கள் வேலையின் காரணமாக அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்க முடியாது. அவர்களுக்கென்று ஒரு முறை இருக்கிறது. அவர்கள் எப்படி சொந்தமாக அவர்கள் தயார் செய்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு முறையை தயாரித்து வைத்திருக்கின்றேன். அந்த முறைப்படி அவர்கள் கற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இந்திய நேரப்படி காலை ஒன்பது மணி முதல் ராத்திரி பதினொன்று மணி வரை என்னை தொடர்பு கொள்ளலாம். கடைசியாக, சென்னையில் ஒரு நிலையான மொழிபெயர்ச்சி நிலையம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறேன். ஆர்வமிக்க ஒவ்வொருத்தரின் ஆதரவையும் நான் எதிர்பார்க்கிறேன். இப்படிக்கு மொழிப்பிரியன் என்ற அபிராமம் அப்துல் ஹமீத்.